தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட ஒரு கேள்வி, சினிமா ஃபீல்டுல லேடிஸ் போகணும்னாலே அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும். அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம எந்த நடிகையும் உள்ள நுழையவே முடியாதுங்கிறத நிறைய நடிகை இன்டர்வியூல கொடுத்துட்டு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் தெரியும், சினிமா ஃபீல்டுல உள்ளவங்களை கேட்டு பாருங்க தெரியும். அப்படி கூப்பிடுறதெல்லாம் ஒரு ந- ஒரு பெண்கள் சினிமா வாய்ப்பு கேட்கும்போது ஒரு ஆண் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தானே கூப்பிடுறான், பெண் ஒன்னும் கூப்பிடல. ரெண்டாவது, இப்போ ஒரு சீரியல் நடிகையோட படம் வந்து வீடியோ கால உடம்ப காமிச்சதெல்லாம் லீக் ஆச்சு. கோடிக்கணக்கான பேர் அடுத்த செகண்ட் அடுத்த செகண்ட்ல கோடிக்கணக்கான பேருக்கு ஷேர் பண்ணுது, பெண்களா ஆண்களா? ரெண்டாவது, ஒரு பெண்ணை கவர்ச்சி பொருளா பாக்குறாங்களா, ஒரு ஆணை கவர்ச்சி பொருளா பாக்குறாங்களா? மூணாவது, இன்னைக்கு ஒரு நைட் பத்து மணிக்கு ஒரு ரோட்ல ஒரு பாயை விரிச்சு போட்டு ஒரு ஆம்பளை தூங்கலாம். ஒரு பெண்ணால அவசரத்துக்கு நைட் பத்து மணிக்கு வெளில போக முடியுமா தனியா இருக்க ரோட்ல? இதெல்லாம் நான் ஏன் கேக்குறேன்னா, நான் ஆண்களுக்காக வீடியோ போடுறேன். ஒரு பெண்கள் கூட வந்து நீங்க ஆண்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஏன் ஆண்களுக்காக அப்படி கேக்குறீங்கன்னு அது சொல்றது இல்ல. அஹ் குறிப்பிட்ட ஆண்கள் வந்து நீங்க ஆண்களை மட்டப்படுத்துறீங்க, வெறும் பெண்களுக்காக வீடியோ போறீங்க, பெண்களை உயர்த்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு சில ஆண்கள் இருக்காங்கல்ல, அவங்க மாதிரி உள்ளவங்களுக்கு நான் வீடியோ போறேன்னு எடுத்துக்கோங்க. ஏன் உங்களுக்காக போடுறதா எல்லாருமே எடுத்துக்கிறீங்க, வந்து கேக்குறீங்க ஆண்களுக்காக வீடியோ போட மாட்டீங்க, பெண்கள் தான் சொல்றாங்க. நான் வந்து ஆறுதல் சொல்றேன், ஒரு சோர்ஸ் ஒரு வழி சொல்றேன், அவ்வளவுதான். இதுதான் ஆர்டர், இதுதான் முடிவு, இப்படிதான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இது கட் அண்ட் ரைட்டா நான் சொல்லல, சரிங்களா? எத்தனையோ பேர் சேனல் வச்சிருக்காங்க, எத்தனையோ கேட்டகரியில வச்சிருக்காங்க. நான் ஒரு அவேர்னஸ் motivational கேட்டகரி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். அதை விட்டுட்டு ஒரு பெண்களுக்காக ஒரு வீடியோ போட்டா உடனே வந்து ஆண்கள் வந்து நீங்க ஆண்களுக்காக பேசவே மாட்டீங்க, பெண்களுக்காக தான் பேசுறீங்கன்றீங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப இந்த மாதிரி ஒரு சில ஆண்கள் இருக்காங்க, அவங்களுக்காக போடுறதா நினைச்சுக்கோங்க.